அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவு. நிறைய குடும்பத்தில் எவ்வளவோ நாங்கள் பரிகாரங்கள் பண்ணிட்டோம், கோவிலுக்கு போயிட்டோம், தீப வழிபாடுகள், பூஜைகள், ஸ்லோகங்கள், ஏன் ஹோமம் கூட வீட்டில் வச்சு பண்ணிட்டோம். ஆனாலும் சில விஷயங்கள் எங்களுக்கு நடக்கவே இல்லை, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறத நம்முடைய வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி உங்கள் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்கள் கூட நடத்தி தரக்கூடிய ரொம்ப ஒரு எளிமையான பிள்ளையாருடைய வழிபாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் நினைக்கலாம், சின்னதான ஒரு பூஜை தானே, இது எப்படி கை கொடுக்கும் கூட யோசிக்கலாம். ஏன்னா இந்த பூஜை வழிபாடு நம்ம வீட்டில் நம்ம கரெக்டாக நம்முடைய டைம் கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஆத்மார்த்தமாக பூஜை பண்ணாலே போதும். ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு, ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட வழிபாடு. ஏன்னா பிள்ளையாருடைய பல பதிவுகள் நம்முடைய சேனலில் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பார்த்து செஞ்சு அதை பலன் அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு மெசேஜும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தாங்க ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட், ஆனால் பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும், பிள்ளையாரானவர் நமக்கு முழுமுதற் கடவுள். எந்த இடத்துல இருந்து வேணாலும் எப்படி வேணாலுமே பிள்ளையாரை நம்ம வணங்கலாம். ஒரு சாணத்தில் பிடிச்சி வைக்கலாம், இல்லை ஒரு மஞ்சள் பிடிச்சி வைக்கலாம். அப்படி நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பிள்ளையாரப்பான்னு கூப்பிட்டா கூட போதும், நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் டக்கு நமக்கு உதவி பண்ணிடுவார். அந்த காரிய தடைகள் நமக்கு நிச்சயமாக தகர்த்தெறியக்கூடிய ஒரு வலிமை பிள்ளையாருடைய வழிபாட்டுக்கு இருக்குது. அதனால தான் எல்லாருமே செய்யக்கூடிய இந்த எளிமையான பதிவை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லா வீடுகளிலும் ஒரு பூஜையாக இருக்கட்டும், ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணுறது, அப்படி எந்த விஷயமாக இருந்தாலுமே நம்ம செய்யக்கூடிய ஒரு முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேப்பர் எடுத்து நம்ம ஏதாச்சும் ஒரு பில்லை எழுதினா கூட மேலே நிறைய பேர் ஊனா போட்டு எழுதுவாங்க. இது வந்து பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு அதனுடைய ஆழ்ந்த அர்த்தம் நிறைய பேருக்கு தெரியாமையே அந்த பிள்ளையார் சுழியை போட்டுவாங்க. எதற்காக இந்த பிள்ளையார் சுழி போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னா, எந்த ஒரு விஷயத்துலையுமே எங்களுக்கு அந்த நம்ம ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தில் நமக்கு தடங்கல்கள் வரக்கூடாது, தடைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி தடங்கல்கள் வந்தால் கூட அதை வந்து பிள்ளையார் பார்த்துக்குவாருங்கிற நம்பிக்கையில் தான் பிள்ளையாருடைய அந்த சுழியை போட்டுட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். அதனால தான் இந்த பிள்ளையார் சுழிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. அப்படிப்பட்ட பிள்ளையார் சுழியை நம்முடைய வீடுகளில் நம்ம ஒரு பூஜையாக செஞ்சு நம்ம வழிபட்டால் நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்குங்க. இது பலருடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவபூர்வமான ஒரு உண்மை. அந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம ஷேர் பண்ணுறோம். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தொடர்ந்து ஒரு 21 நாட்கள் இந்த ஒரு பூஜை பண்ணணும்.
நிறைய பேர் கேட்கலாம், இப்போ பெண்களுக்கான இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. இதை ஒரு சின்ன குழந்தைகிட்ட, உங்கள் வீட்டில் ஒரு குழந்தையோ உங்கள் கணவரோ இருந்தால் கூட சாதாரணமாக உங்ககிட்ட சொன்னால் கூட போதும், ஒரு 5 நிமிஷம் பூஜை வழிபாடு தான். அப்படி வீட்டில் யாருமே செய்யலை அப்படிங்கிறவங்க ஒன்றுமே நீங்கள் கவலைப்பட வேணாம். அந்த 5 நாட்களை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இந்த பிள்ளையாருடைய பூஜையை நீங்கள் ஆரம்பித்தா போதும். எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம். சங்கட சதுர்த்தி நாள் ஆரம்பிக்கலாம், இல்லை பிள்ளையாருக்கு செவ்வாய்க்கிழமை, இல்லை உங்களுக்கு பிரச்சனைகள் தீவிரமாக இருக்குது, இந்த பதிவை பார்த்தோம் நாங்கள் உடனே ஆரம்பிக்கலாமான்னா தாராளமாக எந்த நாள் எந்த நேரம் எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாங்க. பதிவை பார்த்தவனை கூட நம்ம செய்யலாம். இதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பூஜை அறையில் சின்னதான ஒரு மனைப்பலகை. இப்போ நிறைய பேர் வீட்டுகளை சுவாமி ரூமில் இப்படி பார்க்குறப்ப நமக்கு அந்த உடன் இது மாதிரி இருக்கும், அந்த நம்ம கபோர்ட் மாதிரி, அது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாதவங்க சின்னதான மனைப்பலகை. மனைப்பலகை எதற்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிள்ளையார் சுழியை நம்ம டெய்லி அந்த இடத்துல சின்னதான ஒரு கோலம் மாதிரி போடுவோம், இவ்வளோதான். அப்போ கோலம் போட்டு டெய்லி இப்படி துடைக்கிறப்ப ஒரு பலகைனா டக்குன்னு அதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் டக்குன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஒரு மனைப்பலகை மாதிரி இருந்ததுன்னா நமக்கு நல்லாயிருக்கும். முதல்ல எந்த ஒரு வழிபாடுகள் பூஜைகள் பண்ணுறதா இருந்தாலுமே பிள்ளையார், இந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிக்கிறதுங்கிறது தான் விசேஷமே. உங்ககிட்ட கொஞ்சோண்டு மஞ்சள் மட்டும் வாங்கிட்டு ஒரு வெத்தலையில் இல்லாட்டி உங்கள் வீட்டில் குட்டி பித்தளை தட்டு இருக்குதுன்னா அந்த தட்டு மேலே மஞ்சள் கொஞ்சம் பன்னீர் இல்லாட்டி தண்ணீர் அப்படி ரெண்டுமே போட்டு குழச்சிட்டு ஒரு சின்னதான ஒரு உருண்டை மாதிரி ஒரு பிள்ளையாரை அப்படி அந்த இடத்துல பிடிச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு குங்குமம் மட்டும் நீங்கள் வச்சிடணும். இந்த மஞ்சள் பிள்ளையாரை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சள் பிள்ளையார் 21 நாட்களும் உங்களுடைய பூஜை அறையில் அப்படியே இருக்கும். நம்ம எடுத்து மாற்ற போகிறதே இல்லை. ஒரு தடவை நம்ம பிடிச்சி வச்ச பிள்ளையார் நமக்கு அப்படியே இந்த பூஜை முடிகிற வரைக்கும் உங்களுடைய பூஜையில் எந்தவித தொல்லைகள் எந்தவித தடங்கல்கள் எதுவுமே இல்லாமல் அந்த மஞ்சள் பிள்ளையாரே நம்மளை பார்த்துக்குவார். அதனால தான் ஃபஸ்ட்டு வேலையை மஞ்சள் பிள்ளையார் ஒரு வெத்தலைக்கு அடியில் வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு குட்டி பித்தளை தட்டில் வச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு உங்ககிட்ட என்ன புஷ்பம் இருக்கோ நீங்கள் டெய்லி மாற்றி மாற்றி வைக்கலாம். இல்லை ஒரு 10 ரூபா கொடுத்தாச்சும் ஒரு அருகம்புல் ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து டெய்லி ஒரு ரெண்டே ரெண்டு அருகம்புல் நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டு கொண்டு வந்து வச்சுட்டா கூட போதும். டெய்லி ரெண்டு ரெண்டு அருகம்புல் நீங்கள் வைக்கலாம். இந்த பூஜை எப்போ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று காலையில் இருக்க நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த டைம் வேணாலும் எடுத்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தம் எடுத்துக்கலாம். இல்லை குழந்தைங்களா இருக்காங்க ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த டைம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பண்ண முடியும்னா அப்போ பண்ணிக்கலாம். இல்லாட்டி மாலை நேரத்தில் பண்ணிக்கலாம். அப்படி எந்த நேரத்தில் வேணாலும் நமக்கு பண்ணிக்கலாம். சாயங்கால நேரமாக இருந்தால் ஒரு 5:30 மணிலேருந்து அதிகபட்சமாக ஒரு 7 மணிக்குள்ளே. காலையில் அதே மாதிரி தான் உங்கள் டைம் கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் தொடர்ந்து 21 நாட்கள் இந்த பூஜை பண்ணணும். இப்படி மஞ்சள் பிள்ளையார் ஃபஸ்ட் நம்ம பிடிச்சி வச்சதுக்கப்புறமேட்டு பக்கத்தில் ஒரு பிள்ளையாரை நம்மளை ஆத்மார்த்தமாக ஏற்றி தனியாக சின்ன ஒரு அகல்ல ஒரே ஒரு தீபம், நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு ஒரு தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மனைப்பலகையில் நம்ம பிள்ளையார் சுழி, அதாவது இந்த ஊனா மாதிரி போட்டு அடியில் 2 கோடு போட்டு சின்னதான ஒரு புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இதுக்கு பச்சரிசி மாவு, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் பச்சரிசி இருக்கும், கண்டிப்பாக மிக்சியும் இருக்கும். இந்த பச்சரிசி மட்டும் கொஞ்சோண்டு மிக்சியில் போட்டு நீங்கள் நல்லா நைஸாக நம்ம அரைச்சிட்டு அதில் தான் இந்த பச்சரிசி மாவால் அந்த மனைப்பலகையில் 21 ஊனா போடுறோம். அதாவது 21 பிள்ளையார் சுழி நீங்கள் போடுறீங்க. இவ்வளோ தான் பண்ணுறீங்க. 21 நாட்கள் 21 முறை இந்த பிள்ளையார் சுழி நம்ம வரைஞ்சிட்டு எழுதிட்டு உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் என்ன உங்களுக்கு நடக்கணுமோ, எதில் காரிய தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, எந்த விஷயம் நடக்கவே மாட்டேங்குதோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பிள்ளையார்கிட்ட நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டி, எங்களுக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடு பிள்ளையாரப்பா அப்படின்னு வேண்டி இது மாதிரி இந்த ஊனா போட்டு அந்த ஊனாக்குள்ள வந்து அந்த பிள்ளையார் சுழியில் மஞ்சள் குங்குமம் மட்டும் நம்ம வச்சுட்டு அவ்வளோதான். நீங்கள் சுவாமிக்கு என்ன நிவேதனமாக பண்ணணும்னா ஒரு டம்ளர் பால் வைக்கலாம், இல்லாட்டி 2 பழங்கள் வைக்கலாம், இல்லாட்டி வேறு நிறைய பேர் வீட்டில் ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி இருக்கும், அது மாதிரி கூட வைக்கலாம். இப்படி எளிமையான முறையில் நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு எல்லா இந்த காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும் பார்த்தீங்களா. அந்த நாளில் வந்து பிள்ளையாருக்கு வேணால் தனியாக கூட ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் இது மாதிரி பூஜை பண்ணி அந்த மோதகம் பண்ணி வைக்கிறது, சக்கரை பொங்கல் வைக்கிறது, அது மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த 21 நாட்களுமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு நிவேதனம் மட்டும் வச்சா போதுங்க. என்ன மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் கம் கணபதியே நமக அப்படி சொல்லலாம். இல்லாட்டி விநாயகர் அகவல் இருக்கும், இல்லாட்டி காரிய சித்தி மாலை இருக்கும். இதில் எந்த பாடல்கள் எப்பயுமே காரிய சித்தி மாலைன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வேணால் கூட கொடுக்குறோம். அந்த பாடலை நம்ம யார் ஒருத்தங்க பூஜையில் நம்ம விநாயகருக்கு தொடர்ந்து நம்ம வந்து ஒரு 7 நாட்கள் 21 நாட்கள் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு காரியம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா அந்த ஒரு பாடலை மட்டும் நம்ம பாட ஆரம்பித்தா போதும் பூஜையில் நிச்சயமாக பிள்ளையார் வந்து அந்த காரியத்தை வெற்றி பெற செய்வார்னே ஐதீகம் இருக்குது. அதனால் இது மாதிரி பூஜை நேரத்தில் எளிமையான மந்திரங்கள் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு டைம் இருக்குது அப்படிங்கிறவங்க காரிய சித்தி மாலை நீங்கள் படிக்கலாம். இப்படி நம்ம டெய்லி 21 நாட்கள் 21 முறை இது மாதிரி பிள்ளையார் சுழி போட்டு நம்ம பூஜை பண்ணோன்னா நிச்சயமாக நம்ம எந்த காரியத்துக்காக வேண்டணுமோ அந்த காரியத்தில் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்குங்க. இப்போ அந்த டெய்லி நம்ம அந்த பலகையில் இருக்கக்கூடிய அந்த கோலத்தை மாற்றணும்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப அந்த கோல மாவு அந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒன்று அந்த கால்படாத இடத்துல உங்கள் வீட்டில் ஏதாவது பக்கத்தில் மரத்துக்கு கீழே நீங்கள் போட்டலாம். இல்லாட்டி கால்படாத ஏதாவது செடியில் அப்படி அது மாதிரி நீங்கள் விட்டுருங்க. டெய்லி நம்ம வந்து நல்ல ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு நம்ம டெய்லி இதே மாதிரி இந்த பிள்ளையார் சுழி 21 முறை நீங்கள் போட்டு நம்ம ஒரு பிரசாதம் வச்சு ஒரு தீபம் ஏற்றிட்டு பிள்ளையாருக்கான மந்திரத்தை படிக்கிறப்ப கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். 21 நாட்களுக்கு அப்புறமேட்டு அந்த மஞ்சள் பிள்ளையார் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் துளசி செடி இல்லை வேறு ஏதாவது செடிகள் இருக்குன்னா அந்த செடிகளை நீங்கள் விட்டுடலாம். இவ்வளோதாங்க.
கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் பிள்ளையாருடைய இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நடக்கலைங்கிற ஒரு விஷயத்தை கூட இந்த பிள்ளையார் சுழி பரிகாரமானது நிச்சயமாக உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு பிள்ளையாரை வேண்டி இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. தும்பிக்கையான் என்றென்றும் நம்மை கைவிடவே மாட்டாருங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கம் கணபதியே போற்றி இல்லாட்டி ஓம் பிள்ளையாரப்பா போற்றிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. பிள்ளையாருடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.